Hello friends, welcome to Shylus Kitchen. நாம இன்னைக்கு ரொம்ப சுவையான rava pudding எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெறும் மூணே பொருளை வச்சு அருமையான சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியான ரவா புட்டிங்கை நம்ம சூப்பரா செஞ்சிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஷைலூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் இந்த pudding செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை நல்லா இந்த மாதிரி க்ரீஸ் பண்ணி வச்சிடணும். நான் நான் வந்து இன்னைக்கு ஒரு பேக்கிங் ட்ரே வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் இல்லைன்னா பட்டர், நெய் கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்டெப் தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் செய்யணும். ஏன்னா நம்ம அந்த டைமில் டக்குன்னு இதை க்ரீஸ் பண்ணுறதுக்கு மறந்துடுவோம். நம்ம கேரமல் பண்ணிடலாம். கேரமல் பண்ணுறது அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லைங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் கலந்து விடுங்க. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இது வந்து நல்ல லிக்யூடாக தண்ணி மாதிரி நல்லா உருகிட்டு ஒரு ஹனி கோல்டன் கலரில் வரும். இப்போது நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல பேக்கிங் ட்ரே, அதில் இதை சேர்த்துடலாம். இந்த வேலையை நீங்கள் சட்டுன்னு செய்யணும், இல்லைனா உடனே அது கெட்டியாக ஆரம்பிச்சிடும். மாற்றிட்டு இதை அப்படியே ஆற விட்டுருங்க. இதை சைடில் ஒரு ஓரமாக வச்சிடுங்க. இப்போது நாம் ஒரு பேனில் ஒன்றரை கப் அளவு பால் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் சேர்க்கறதுனால நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க, கூடவே டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நெய் உருகி வரும் சமயத்தில் இது கூட ஒரு கால் கப் அளவு ரவா சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போது கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் கெட்டியாயிருக்கு. இது இன்னுமே நல்லா வந்து கெட்டியாகணும். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேற ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை நான் சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அரை கப் அளவு தயிர் கூட நீங்கள் இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கோம்ல இந்த பால் ரவா மிக்ஸை, அதை வந்து வந்து நம்ம இந்த முட்டை கூட சேர்த்து கூட நம்ம மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே போல் நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டி இல்லாமல் இருக்கணும். மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கேரமல் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இந்த மிக்ஸை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. தட்டு வச்சு நம்ம வந்து இந்த மிக்ஸை அதுக்கு மேலே வச்சிடலாம். கண்டிப்பாக இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டுக்கோங்க. மூடி வச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சு இருபது நிமிஷம் இதை அப்படியே வேக வச்சிடணும். இப்போது இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இப்போ நாம் இந்த pudding வந்து வெந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு ஒரு கத்தியை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்படி செக் பண்ணும்போது எதுவுமே ஒட்டாமல் வரணும். அப்போ இது வந்து நல்லா வந்திருக்குன்னு அர்த்தம். சூடு ஆறுனதுக்கப்புறம் கையை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்படி சாஃப்டாக பன் போல் வந்திருக்கணும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுடுங்க. கண்டிப்பாக ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட் எடுத்துகிட்டு இந்த பேக்கிங் ட்ரேயை வந்து இப்படி இதே போல் கமத்தி எடுத்துக்கோங்க. கமத்தி எடுத்தால் இப்படி அழகாக வரணும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம இப்போ இதை கட் பண்ணி பார்த்துடலாம்.
நாம இப்போ ரவா புட்டிங்கை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாங்க. ம், வேற லெவல் டேஸ்ட்டுங்க. கண்டிப்பா நீங்களும் உங்க வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இதே மாதிரி சுவையான வீடியோஸ், இன்ஸ்டன்ட் ரெசிபி வீடியோஸ் வேணும்னா ஷைலூஸ் கிச்சனை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.